Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பாஸ்வடா காட்டன் கலெக்ஷன். ஸோ பார்க்குறதுக்கு வந்து வாழைநார் பாட்டு லுக்கில் இருக்குங்க. ஆனால் இது பாஸ்வடா காட்டன்னு சொல்கிறாங்க. இது கொல்கத்தா காட்டன் செக்ஷனில் ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸில் இருக்கிறது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு கலர்லையும் பார்டர் முந்தான ஒரு கலர்லையும் வருது.
அதான் அன்னைக்கு எடுத்து வச்சிருந்தேன். அப்புறம் என் மையன் வந்தானா வீடியோ கால் வேற போட்டுருக்காங்க.
சாரீ ஃபுல்லாக அந்த மாதிரி ஜரி வருது பாருங்கள். இது பாஸ்வடா காட்டன்னு சொல்கிறாங்க.
சொல்லி இந்த கலர் உன்ட்ட இல்ல பாப்பா அது சொல்லிட்டு இருந்தேன், வரல.
ஓகேம்மா,
என்கிட்ட என்ன கலர்னே தெரியல, உனக்கு
1060 ரூபா தான். ஸோ உங்கள் பட்ஜெட் 1000 ரூபானா தாராளமாக இந்த சாரீ எடுக்கலாம். ஒரு வாழைநார் லுக்கில் இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயினாக வந்துருது. கைக்கு மட்டும் ஜரி கொடுத்துருக்காங்க. 1060. ஓகேம்மா. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி உங்களுக்கு அங்கங்கே ஜரி வருது.
அவருக்கு மட்டும் தனியா
அக்கா அந்த சாரியும் காட்டுங்கக்கா. அப்போ ஓப்பன் பண்ணி வச்சது அந்த அங்கே செக் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே குவாலிட்டி செக் பண்ணி எடுத்து வைக்கிறாங்க. அதையும் பார்த்துருவோம்.
அவர் தான் எடுத்துட்டு வரேன்னு சொன்னாரா. அப்புறம் என்ன சொன்னாரா, எனக்கு
இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான சாண்டில் வித் மெரூன் காம்பினேஷன். இது எல்லாமே பாஸ்வாடா.
அண்ணியவை எடுத்துட்டு பாஸ்வேர்டா காட்டன் தான்.
இது என்ன சாரி? பாஸ்வேர்டா காட்டன் சாரி கலெக்ஷன். Light shade. இதோட மெரூனில் வந்து உங்களுக்கு டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும்.
அவர் அங்கேருந்து கொண்டு இங்க இருந்தா
இது வந்து முந்தானை. அக்கா ப்ளவுஸ் காட்டுங்க. இது முந்தானை. ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளைனில் கொடுத்துருக்காங்க. ஓகே, அந்த கலருக்கா?
வாங்கி கொண்டு வந்துருவாரு.
ஸோ ரெண்டு சாரீ பார்த்தாச்சு. அடுத்து ஒரு சாரீ இதையும் பார்த்துருவோம். பாஸ்வேர்டா காட்டன் கலெக்ஷன் 1060 ரூபாய். ஸோ உங்கள் பட்ஜெட் 1000 ரூபாய்க்கு ஒரு பட்டு சாரீ லுக்கில் எடுக்கணும்னா தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி சாரீ எடுக்கலாம். எனக்கு இந்த க்ரீன் வித் ப்ளூ ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே நல்லா ஒரு ப்ளூ பேக்ரவுண்டில் டபுள் சைடு பார்டர் வந்து லைட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. So dark shade and light shade காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. இது வந்து பிளைன் ப்ளவுஸ். ஓகேக்கா, வாங்க இதில் அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். மைல்டு ஆரஞ்ச் வித் கிரே காம்பினேஷனில் இருக்குது. நீட்டாக நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து காட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம தாராளமாக வியர் பண்ணிட்டு போகலாம். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த கிரேல கொடுத்துருக்காங்க. பாஸ்வேர்டாக நல்லா சாஃப்டாக இருக்குது. வாழைநார் பட்டு லுக்கில் இருக்குது.
எங்க போற எங்க போற? 1000
அடுத்த கலர் அவங்க எடுக்கிற கலர் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த கலர் பார்க்கலாம் வாங்க.
பாஸ்வேர்டா காட்டுங்க.
கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நியூ அரைவல்ஸ் ஆஃப் நாச்சியாஸ்ங்க. புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
370 பட்டு மாதிரி இருக்காது. ஆரணி பட்டுனா பட்டு கடையில பாருங்க.
இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி க்ரீன் பேக்ரவுண்டில் சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி வந்துடுது. ஸோ நீட்டாக உங்களுக்கு ப்ளீட்ஸ் எடுக்க ரொம்ப கரெக்டாக இருக்கும் பாருங்கள். வச்சா எனக்கு கரெக்டாக நிற்கிது பாருங்கள். ஸோ ப்ளீட்ஸ் எடுக்க நல்லாவே வரும். ஓகே.
1060.
ஆமா, அப்படியே ஒரு பார்வை பாத்துக்காங்க.
ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரி உள்ள ஃபுல்லாமே ஆரஞ்சு பேக்ரவுண்டில் டபுள் சைடு வந்து உங்களுக்கு பிங்க் வந்துடுது. ஆரஞ்சு வித் பிங்க் காம்பினேஷனில் பாஸ்வடா காட்டன் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. 1060 ரூபா, 1000 ரூபா பட்ஜெட்டில் நான் சாரி எடுக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸை பார்க்கலாம். அதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நான் புது அப்டேட்ஸை உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Bye friends.